ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான I love my A rank party season 1 episode 8 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா இந்த எபிசோடை பாருங்கள். அண்ட் இதயம் பலவீனமானவங்க இந்த எபிசோடை பார்க்காதீங்க. அந்தளவுக்கு இந்த எபிசோடில் சில சீன்ஸ் இருக்குது. முடிஞ்சளவு நான் அதை சென்சார் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season 1 episode 8. ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறா. என் பிரதரோட மெசேஜ்னா இப்போ நான் காசு கொடுத்து வாங்கும்போது தான் யோக் எனக்கு எவ்வளோ பெருசாக ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியுது. சாரி யோக், நான் உன்கிட்ட ரொம்பவே மோசமாக நடந்துக்கிட்டல. நீ பார்ட்டியை விட்டு போன அப்புறம் தான் இத்தனை நாள் நீ தான் எங்களை சேஃபாக வச்சிருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு யோக். அட்லீஸ்ட் யோக் என்னை மன்னிச்சு க்ளோவர் பார்ட்டியில் ஜாயின் பண்ண வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இல்லை இல்லை, நான் அதுக்கு தகுதியானவா இல்லை. அட்லீஸ்ட் நீயும் க்ளோவர் மெம்பர்ஸும் நல்லா இருக்கீங்களா, அதுவே எனக்கு போதும். தண்டர் பைக்கோட மோசமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் அந்த மேஜிக் ஸ்டோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக இது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னை மன்னிச்சிரு யோக் அப்படின்னு சொல்லி அவள் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. ஜேமியோட உயில் தான் இது அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் காமிச்சிருக்காரு. ஜேமி தான் நம்ம எல்லாத்தையும் காப்பாத்தினா, அவளை அங்கே விட்டு வந்துட்டோமே நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். அக்ரமட்டிக் டார்க்னஸ்ல இருந்து ஒரு டிஸ்ட்ரெஸ் சிக்னல் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் காமிக்கிறாரு. பார்த்தா ஜேமி தான் அந்த ஃப்ளோர் சரியில்லை அப்படின்னு டிஸ்ட்ரெஸ் சிக்னலை அனுப்பியிருக்கா. அப்ப அவ இன்னும் உயிரோடு தான் இருக்கா, நான் காப்பாற்ற போகணும்னு நம்ம ஹீரோ சொன்னா. பட் அது ரொம்ப டேஞ்சரஸ், உன்னை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் சொல்றாரு. வெளியே வர நம்ம ஹீரோக்கு ஒரு ஸ்க்ரோல் ஆஃப் எக்ஸிட்டும் வர தேவை. கில் மாஸ்டர் ஒத்துக்கலைன்னா நான் தனியாவே என்னால போவேன் நம்ம ஹீரோ சொன்னா. நாங்களும் அவங்க கூட வாரோம், மெயினா இதுக்காக அப்படின்னு ஸ்லேவ் கலர் ரெயின் காமிச்சா. நம்ம ஹீரோ புதுசான ஒரு மேஜிக் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி ஸ்லேவ் கலரை ஈஸியாக கழட்டிடுதான். பட் இது அப்படின்னு ரெயின் கேட்டா நான் யூஸ் பண்ணது டார்க் மேஜிக்னு நினைக்கிறேன். பெரஸ்பானோட அந்த கர்ஸுக்கு அப்புறமா என் மண்டைக்குள்ள சில ஸ்பெல்ஸ் இன்சர்ட் பண்ணப்பட்டிருக்கு. சர்ச்சுக்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க சரியா நம்ம ஹீரோ காமெடி பண்றா. காடஸ் ஆஃப் டெத்துக்கு என்ன பிடிச்சதும் ஒரு வகையில எனக்கு நல்லதா தான் இருக்கு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு எல்லாரும் போகலான்னு முடிவு பண்ணா கதவை எவனோ ஃபோர்ஸ்ஃபுல்லா தட்டுறான். பார்த்தா பெஸ்ஸியோ தான் அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறேன். உங்களோட மாஸ்டர் வந்திருக்கேன், என்ன மரியாதை இல்லாம இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டா, இது எங்க வீடு நீ அவன்டா நம்ம ஹீரோ கேட்டா. பெஸ்ஸியோ நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வரவும் நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்றான். சைமனுக்கு அந்த ஹெல்ப் பண்ணது நீ தானே நம்ம ஹீரோ கேட்டு சைமன் செத்துட்டான்னு சொல்லவும் ரெயின் நான் உன்னை ஆர்டர் பண்ற வெளியே வா அப்படின்னு நம்ம கத்திட்டு இருக்கான். ரெயினும் வெளியே வரவ இவங்க எல்லாத்தையும் அட்டாக் பண்ணு அப்படின்னு நம்ம சொன்னா ரெயின் பெஸ்ஸியோவை போய் அட்டாக் பண்றான். ஒரு இம்பார்ட்டன்ட் மெர்ச்சன் கொன்றாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சரி அப்படின்னு ரெயினும் விட்டுருதா. இதை நீ தானே அவன்கிட்ட கொடுத்து ஏமல போட சொன்னா இதை நீயே வச்சுக்கோன்னு பெஸ்ஸியோ மலாவா அந்த காலரை மாட்டி விட்டுட்டு இன்னொரு மட்டும் என்கிட்ட வந்த நீயே ஒன்னு கொல்ல சொல்லி என்கிட்ட கேட்ப, இப்போ நான் யோக்குக்கு தான் சொந்தம் அப்படின்னு ரெயின் சொல்லவும் இல்ல பொய் சொல்லாத அப்படின்னு பெஸ்ஸியோ பார்த்தா நம்ம ஹீரோ அவன் மேல ஒரு கர்ஸை போட்டு அவன் பிளட் எல்லாத்தையும் பாயிலிங் ஆயில் மாதிரி மாத்துறான். இன்னொரு மட்டும் நீ ரெயின் கிட்ட வந்தேன்னா கொதிக்கிற ஆயில நீ விழுந்த மாதிரி உன் பாடி எரிய ஆரம்பிச்சிரும், இனி எங்க பக்கமே வந்துடாத அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை மிரட்டுறான். திரும்பவும் அக்ரோபாட்டிக் டார்க்னஸ்குள்ள போறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. பட் ஸ்க்ரோல் ஆஃப் எக்ஸிட் கிடைச்சாதான் இவங்களால சேஃபா திரும்ப வர முடியும். என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். மிஸ்டர் யோக் அப்படின்னு சொல்லி யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. பார்த்தா வேற ஒரு அட்வென்ச்சர் பார்ட்டியோட லீடர் நம்ம ஹீரோ கிட்ட வந்து இந்தாங்க ஸ்க்ரோல் ஆஃப் எக்ஸிட், பட் எதுக்கு நீங்க அக்ரோபாட்டிக் டார்க்னஸ்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டா ஒரு ஃப்ரெண்டை காப்பாத்த நம்ம ஹீரோ சொல்லவும் தாராளமா அப்ப போயிட்டு வாங்கன்னு அவரும் ஃப்ரீயா நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றாரு. ஓ thanks அப்படின்னு நம்ம ஹீரோவோ சொல்றான். லோசனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டஞ்சன்ல இறந்து போயிருக்காங்களா அப்படின்னு நினைவு சொல்றா.
கில்டோட ஆர்டர்ஸை மீறி தான் நீங்க உள்ள போறீங்க, ஸோ அதுக்காக நான் உங்களை பனிஷ்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு கில் மாஸ்டர் சொன்னா. பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்லுவோம், இவனும் சாகா மாதிரியே பிடிவாதமா தான் இருக்கான் அப்படின்னு மமார் பாக்குறா. ஈவன் உள்ள போனாலும் உன்னால ஜேமியை கண்டுபிடிக்க முடியுமான்னு கில் மாஸ்டர் கேட்டா, ஒவ்வொரு தடவை அக்ராமட்டிக் டார்க்னஸ்குள்ள போவோம், நம்ம எங்க போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்தபடி தான் அந்த ஃப்ளோர் சேஞ்ச் ஆகுது. நீங்க அந்த இடத்துக்கு போனப்போ டஞ்சனோட டீப்பஸ்ட் பார்ட்டுக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க, அதனால தான் அந்த இடத்துக்கு போனீங்க. அண்ட் நாங்க இந்த தடவை உள்ள போனப்போ ஏதாச்சும் வித்தியாசமா இருக்கான்னு தேடி தான் போனோம். ஸோ வித்தியாசமான இடங்களுக்கு அந்த டஞ்சன் எங்களை அனுப்பிச்சு, ஸோ ஜேமி இருக்கிற இடத்துக்கு போகணும்னு நாங்கள் நினச்சி இந்த டஞ்சனுக்குள்ள போனால் அது எங்களை அந்த இடத்துக்கு அனுப்பும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். பார்த்து கேர்ஃபுல்லாக போயிட்டு வான்னு கில் மாஸ்டர் சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வழியாக தான் இவங்க செகண்ட் ஃப்ளோருக்கு போயாகணும். ஸோ வழக்கம் போல எல்லா மான்ஸ்டரையும் ஓடையில் இருக்கிறத கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் இவங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மான்ஸ்டர் தான் மீட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த ஃப்ளோருக்கு இவங்க ஸ்டேர் கேஸ் வழியாக போய்கிட்டு இருக்கும்போது ப்ளீஸ் ஜேமி இருக்கிற இடத்துக்கு போகணும், ஜேமி இருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. போன தடவை போனால் அந்த நைட் பிளேஸ்க்கு போயிடக்கூடாதுன்னு இவங்க யோசிச்சிட்டே போனா ஒரு இடத்துக்கு தான் போயிருக்காங்க. அங்கே ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல சில ரத்தக்கரை இருக்குமோ அதை ஃபாலோ பண்ணி போனா ஜேமி அங்கே தான் இருப்பான்னு இவங்க போய் பாக்குறாங்க. இவங்க நினைச்ச மாதிரியா அந்த இடத்துக்கிட்ட தான் ஜேமியும் படுத்து கிடக்குறா. யோக்கு நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சைமன் வந்து நின்னா, அப்ப நீ இன்னும் சாவலையா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். சைமன் தான், பட் அது சைமன் இல்ல, அவன் ஒரு ஷேடோ கில்லர் மாதிரி மான்ஸ்டரா மாறிட்டான். பெஸ்ஸியை கொடுத்த ஏதோ ஒரு ஆர்டிஃபேக்டை யூஸ் பண்ணி அவன் இந்த மாதிரி மாறிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோவை புரிஞ்சுக்கிறான். சைமன் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வரவோ டக்கு நம்ம ஹீரோ பிசிக்கல் என்சான்மெண்ட்டை யூஸ் பண்றான்.
மரா
அவன் போயிட்டு அவனோட கையை வெட்டிடுதா, பட் அவனோட கை திரும்பவும் ரீஜெனரேட் ஆயிருது. இப்போ நான் ஒரு இம்மார்டல், எனக்கு சாவே கிடையாது, நீ மட்டும் நிறைய பொண்ணுங்களை வச்சுட்டு எல்லாத்தையும் ஜாலியா அனுபவிச்சிருக்க, ஒன்னு பார்த்தா எனக்கு ஜலசா இருக்கு, நீங்க எல்லாருமே நீ எனக்கு கீழே வர போறீங்க அப்படின்னு சொல்லி சைமன் சொன்னான்.
சோ
சைமன் இதுக்கப்புறம் ஹியூமனே கிடையாது, அவனை கொன்னுட்டு ஜேமியை காப்பாத்துவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மற்ற ரெண்டு கேர்ள்ஸும் சேர்ந்து சைமனை பிடிச்சிருந்தாங்க. பட் சைமன் இப்போ இம்மார்டலா மாறிட்டதுனால அவனை என்னதான் வெட்டினாலும் அவனுக்கு எதுவும் ஆகல, ஈஸியா ரீஜெனரேட் ஆகிக்கிட்டே இருக்கான். யோக்கு எப்படி ஆனாலும் சரி நான் உன்னையவோ உன் ஃப்ரெண்ட்ஸையோ கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். Scent of decay, decomposition, chaos அப்படின்னு சொல்லி நிறைய மேஜிக் ஸ்பெல்ஸை ஒன்னா கம்பைன் பண்ணி பிரிசமிக் மிசைல் அப்படின்னு நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். நான் சொன்னல நான் சாக மாட்டேன், இந்த அட்டாக்லாம் எதுவும் பண்ணாதன்னு சொன்னா உன் பாடி இம்மார்டல்ல, ஸோ இதை நல்லா என்ஜாய் பண்ணு நம்ம ஹீரோ சொல்றான். சைமனோட பாடி அப்படியே வீங்கி ஆட்டோமேட்டிக்கா வெடிச்சுட்டே இருக்கு. பட் அவன் இம்மார்டல்ங்கிறதுனால ரீஜென்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கான். நீ சாகிற வரைக்கும் அந்த ஸ்பெல் கண்டினியூஸா உன்னை வெடிக்க வச்சுட்டே தான் இருக்கும். பெரஸ்போனோட கர்ஸையும் அதுல கலந்துருக்கா நம்ம ஹீரோ சொல்றான். யோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஏன் எப்படி பண்ண நம்ம கேட்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ஆனாலும் அங்கிருந்து வந்துருத்தான்.
ஹீரோக்கு
ஜேமியோட காயம் என்னதான் பண்ணாலும் ஹீலிங் ஆக மாட்டேங்குது. ஹீலிங் போர்ஷன் நம்ம ஹீரோ கேட்டா அதுவோ ஒர்க் ஆகல அப்படின்னு ட்ரெயின் காமிக்கிறா. சைமன் அவன் மேஜிக் பிளேடை யூஸ் பண்ணி என்ன கட் பண்ணிருக்கான், அவ்வளவுதான் அப்படின்னு ஜேமி சொன்னா. டிஸ்பல் மேஜிக்கு நம்ம ஹீரோ அந்த கர்ஸை கியூர் பண்ணிட்டு இப்போ அவளை ஹீலிங் பண்ணுவா, அது ஹீலிங் ஆயிருது. ஜேமி ஜஸ்ட் மயக்கத்துல இருக்கா, கவலைப்படாத யோக் அப்படின்னு ட்ரெயின் சொல்றா. சரி வாங்க திரும்ப போகலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க. நைட் டைம் ஆகவும் ஷேடோ ஸ்டாக்கர்ஸ் அங்க வந்து சைமனை கொதறி எடுக்கிறாங்க. அவன் இம்மார்டல்ங்கிறதுனால சாகாம இது கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கும்லன்னு மாதிரி நான் கேட்கறா. அவன் பண்ணதுக்கு இதுதான் தண்டனை, இப்போ நான் அவனை விட்டுட்டு போக போறேன் ஸ்க்ரோல் ஆஃப் எக்ஸிட் இப்போ நம்ம ஹீரோ யூஸ் பண்றான்.
அப்படின்னு
குட் பை, ஒரு காலத்துல என் ஃப்ரெண்டா இருந்த சைமன்கிற கிரீச்சர் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துருத்தான். க்ளோவர் கில்டோட பேச்சை மீறி போனதுனால அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ ஒரு மாசத்துக்கு அவங்களுக்கு எந்த கொஸ்டும் கிடையாதுன்னு சொல்லவும் இவ்வளோதான் பனிஷ்மெண்ட்டா நம்ம ஹீரோ கேட்கறான். அண்ட் ஜேமி ஒரு வருஷத்துக்கு நீ அட்வென்ச்சரிங்கே பண்ண முடியாது, அட்வென்ச்சருங்கிற டைட்டிலையே போடுகிறோம், ஒரு வருஷம் கழிச்சு தான் ரீஅப்ளை பண்ண முடியும்னு கில் மாஸ்டர் சொன்னா. நான் தண்டர் பைக்கு சேர்ந்தவா கிங்டம் விட்டு எல்லாம் வெளியே அனுப்பணும்னு கேட்டா தண்டர் பைக்கோட இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை நீ தான் காமிச்சு கொடுத்துருக்க, அதனால தான் உனக்கு கம்மியான தண்டனை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீ அவங்க கிட்ட எனக்காக பேசியிருக்கல, அதனால தானே கம்மியான தண்டனை, இல்ல கிங்டம் விட்டே நேரம் என்ன வெளியே அனுப்பியிருப்பாங்கன்னு ஜேமி சொல்றா.
நம்ம ஹீரோ கிட்ட வா திரும்பவும் சாரி கேட்குறேன். நிறைய விஷயம் நடந்துருச்சு, உன் பிரதரை போய் இப்போ பார்த்துக்கோ. நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிடாம உன்னை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்பவே சாரி.
சொன்ன
என்ன நினச்சா எனக்கே வெறுப்பா வருது. நீ பொண்ணுங்களை ஈஸியாக கவுத்துறத ஒன்று நினச்சாலும் எனக்கு கடுப்பு வருது. அண்ட் ஈஸியாக நானும் விழுந்துட்டேன், என் மேலேயும் எனக்கு கோவம் தான் அப்படின்னு வா யோசிக்கிறேன்.
உனக்கு
மிஸ்கம்யூனிகேஷன் தான் இதுக்கு காரணம். நான் எல்லாருக்கிட்டையும் முதல்லயே நல்லா பேசியிருந்தேன், அப்படி நடந்திருக்காதுல்ல நம்ம ஹீரோ யோசிச்சா. இதில் உன் தப்பு எதுவும் இல்லை, சைமன் இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஜேமி சொல்கிற. யோக் உனக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜேமி அங்கேருந்து கிளம்புறா.
சரி
சரி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் அவனோட பார்ட்டி மெம்பர்ஸை போய் மீட் பண்ணுறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு வழியாக சைமனோட பிரச்சனையும் முடிஞ்சது, ஜேமியவும் ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க.
அக்ரமேட்டிக்
டார்க்னஸ்ங்கிற டஞ்சன் வந்துட்டு அன்ஸ்டேபிளாக இருக்கிறதுனால தான் அது வேற வேற ஃப்ளோரை அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கு. அதையும் இப்போதைக்கு நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிருக்கான். பட் இதனால பிரச்சனை வருமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys.
Next.
Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.